Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாத மன்னா வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது அந்த வார்த்தை நிச்சயம் உன் வாழ்க்கையிலே நிறைவேறுதலாக இருக்கிறது. நாம் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 54ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களில் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரனுடைய ஒரு விசுவாச வார்த்தையும் கர்த்தர் அவனை விடுவித்த சாட்சியும் நாம் பார்க்க முடியும். 430 வருஷத்தின் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஒரே இரவிலே விடுதலை ஆக்கி அணி அணியாய் வெளியே கொண்டு வந்தார். ஆனால் செங்கடல் முன்பாக நின்றது. பின்பாக தங்களை அடிமைப்படுத்தின பார்வோனுடைய சேனை தொடர்ந்தது. கவலைப்படாதிருங்கள். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை குறித்து சொல்லுகிறார். ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுக்கு முன்பாக நெருக்கமாய் இருக்கலாம். பின்தொடர்ந்து வருகிற சில பிரச்சனைகள் உங்களை நெருக்கலாம். உங்களுடைய கடன் பாரமாக இருக்கலாம், உங்களுடைய குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், உங்களுடைய வியாதி சூழ்நிலையாக இருக்கலாம், பற்றாக்குறைகளாக இருக்கலாம், தேவைகள் சந்திக்கப்பட முடியாதபடிக்கு வாசல்கள் எல்லாம் அடைக்கப்பட்டதாக இருக்கலாம். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சில போராட்டங்கள் இன்னும் நெருக்கி கொண்டு கர்த்தரோடு கூட நீங்கள் உறவாட முடியாதபடி, ஜெபிக்க முடியாதபடி சில காரியங்கள் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மனம் இறங்கி செங்கடல் இரண்டாய் பிளந்தார். அல்லேலூயா. ஜனங்களை செங்கடலை தாண்டி போக பண்ணினார். உங்களையும் நெருக்கத்திலிருந்து தாண்டி போக பண்ணுவார், விடுவிப்பார். அது மாத்திரமல்ல, பின்தொடர்ந்து வந்த பார்வோனையும் சேனையும் கர்த்தர் அதே செங்கடலில் போட்டு மூழ்கடித்தார். உங்களை இனி நெருக்கங்கள் பின்தொடராதபடிக்கு சத்துருக்களுக்கு நீதி சரிக்கட்டுதலை காணும்படி செய்வார். இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனும் அவன் சேனையும் செங்கடலிலே மூழ்கி போய் செத்த பிரேதங்களாய் அவர் கண்டார்கள். உங்களுக்கு விரோதமான சாத்தானுடைய திட்டங்கள் எல்லாம் செயலிழந்து போவதை காண்பீர்கள். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே தாவீது மிகவும் நெருக்கப்பட்டார். அவருடைய வாழ்க்கையிலே அவரோடு கூட இருந்த ஜனங்களே அவருக்கு விரோதமாய் எழும்பி அவரை கொலை செய்யும்படி கல்லெறியும்படி கல்லை எடுத்துக்கொண்டார்கள். ஆனாலும் தாவீது தன் தேவனாய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். அல்லேலூயா. சொந்த குடும்பமாக இருக்கலாம், உங்களோடு கூட இருக்கிறவர்களாக இருக்கலாம், சிநேகிதர்களாக இருக்கலாம், வேலை ஸ்தலமாக இருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையில உள்ளவர்களாக இருக்கலாம், கூட ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கலாம். சில நெருக்கங்கள் அவர்கள் மூலமாகவே கடந்து வரலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுடைய நெருக்கத்தை மாற்றுவதற்கு தேவ சமூகத்தில் கடந்து போங்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டதினாலே தாவீதுக்கு கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுத்து அவர் நெருக்கத்திலிருந்து விடுதலை ஆக்குகிற அந்த சத்துருக்கள் மேல் மறுபடியும் ஜெயம் கொடுத்து தான் இழந்த நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, குடும்பத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள செய்தார். ஹல்லேலூயா. உங்களுக்கும் கர்த்தர் ஒரு விடுதலை கட்டளையிடுவார். உங்களுடைய ஆசீர்வாதங்கள், நன்மைகளை திரும்ப பெற்றுக்கொள்கிற நாட்கள் வருகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். கல்வாரி சிலுவிலே எல்லாவற்றிலும் நமக்காக நெருக்கப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பாடுகளிலே நம்முடைய மீறுதல்கள், நம்மை கர்த்தர் நலமாக்கும் தண்டனை, பாவங்கள், சாபங்கள் எல்லாவற்றிலும் அவர் தன்னை அர்ப்பணித்தார். அவர் நெருக்கப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் முடிவிலே சத்துருவின் மேல் ஜெயம் எடுத்தார். ஹல்லேலூயா. ஆகவே இப்பொழுது ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எத்தனை நெருக்கத்தில் இருந்தாலும், நேற்றிரவு வரைக்கும் அநேக போராட்டங்களிலே பிரச்சனைகளிலே விடுதலை இல்லாமல் இருந்தாலும், வியாதி படுக்கையிலிருந்து வெளியே வர முடியாமல் இருந்தாலும், கடன் பிரச்சனை சூழ்ந்து வெளியே வர முடியாமல் இருந்தாலும், இன்னும் பலவிதமான குடும்ப பிரச்சனைகள், ஆண்டவரே பாவத்தின் நெருக்கங்கள், பிசாசுடைய திட்டங்கள் என்று பல விதத்திலே இருந்தாலும் இப்பொழுது ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் உம்மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற ஒரு ஜனமாய், உம்மை சார்ந்திருக்கிற ஜனமாய், உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஜனமாய் மாற்றுவீராக. கல்வாரி சிலுவையை பார்த்து எங்களுக்காக எங்களுடைய நெருக்கங்கள் எல்லாம் நீர் சுமந்து கொண்டீரே. ஆண்டவர், நீர் நெருக்கப்பட்டவராய், பாடுகளை ஏற்றுக்கொண்டவராய், சிலுவையில எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தவராய், சத்துருவை ஜெயித்தவராய், மரணத்தை, பாதாளத்தை, வியாதியை, பாவத்தை, சாபத்தை சுமந்து தீர்த்தவராய் வெளிப்பட்டவரே, இப்பொழுது உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். எந்தெந்த விதத்தில் இவர்கள் நெருக்கப்பட்டிருக்கிறார்களோ விடுதலையாக்கி அதிலிருந்து நீக்கி பரிபூர்ண விடுதலை கொடுத்து சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் கண்கள் அதை காணட்டும். இயேசுவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இன்று முதல் கர்த்தர் விடுதலையாக்கி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை விடுவிப்பார். கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.